கடந்த இரண்டு ஆண்டுகளில் கோவை மாநகராட்சியில் நடந்த ஊழல் தொடர்பாக சிறப்பு குழு நியமித்து அரசு விசாரிக்க வேண்டும் என்று அதிமுக மாமன்ற குழு தலைவர் பிரபாகரன் தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சியின் முதல் பெண் மேயராக இருந்த திமுகவைச் சேர்ந்த கல்பனா உடல்நிலையை காரணம் காட்டி பதவியை ராஜினாமா செய்தார். நேற்று சிறப்பு கூட்டத்தில் அவரது ராஜினாமாவை பதிவு செய்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்பின் அதிமுக மாமன்ற குழு தலைவர் பிரபாகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மேயராக இருந்த கல்பனா ராஜினாமா செய்த விவகாரத்தை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். உடல்நிலை சரியில்லை என்றால் கவுன்சிலர் பதவியையும் ராஜினாமா செய்திருக்க வேண்டும். எதற்காக ராஜினாமா செய்தார் என்பதை கோவை மாநகர மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும். மேயராக இருந்த கல்பனா மிகப்பெரிய தவறு செய்திருக்கிறார். அதை அதிமுக கண்டறிந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் என்றும், இதுவரை மாநகராட்சியில் கட்ட பஞ்சாயத்து தான் நடந்தது. வாட்ஸ்அப் குழு உருவாக்கி டெண்டர் இறுதி செய்தனர். உள்ளாட்சி வரலாற்றில் வாட்ஸ்அப்பில் டெண்டர் நடத்தியது இவர்கள் மட்டும்தான். இரண்டு ஆண்டுகளில் நடந்த ஊழல்களை கண்டறிய தமிழக அரசு சிறப்பு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும். கல்பனா எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை. அவரை மறைத்து வைத்திருக்கின்றனர் என நினைக்கிறோம். அவராகவே ராஜினாமா கடிதம் கொடுத்தாரா, கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கினரா என தெரியவில்லை என்றும், இதுவரை இருந்த மேயர் கோவைக்கு எதுவும் செய்யவில்லை. இனி வரப்போகும் மேயரும் பொம்மை மேயராகவே இருப்பார். அதனால் இனியாவது மக்களுக்கு பணியாற்ற மாநகராட்சி கமிஷனர் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்ததும் மின் கட்டணத்தை உயர்த்த திமுக அரசு திட்டமிட்டுள்ளதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் இடைத்தேர்தல்கள் என்பது பணம், பரிசு பொருட்கள் வழங்கும் மேளாக்களாக மாறிவிட்டன. விக்கிரவாண்டி தொகுதியின் பல கிராமங்களில் திமுகவினர் வீடு வீடாக சென்று கொடுத்த பரிசு பொருட்களை பொதுமக்களே கொண்டு வந்து திமுக அலுவலகங்களில் வீசிவிட்டு செல்வது எந்த இடைத்தேர்தலிலும் நடக்காத அதிசயம். சட்டம் ஒழுங்கு சீரழிவு, விலைவாசி உயர்வு, ரேஷனில் பருப்பு பாமாயில் வழங்காதது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுப்பது, வன்னியர் இடஒதுக்கீட்டை வழங்காமல் ஏமாற்றுவது என திமுக அரசின் வேதனை பட்டியல் நீள்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்ததும் மின் கட்டணத்தை நான்கு புள்ளி மூன்று எட்டு சதவீதம் உயர்த்த திமுக அரசு முடிவு செய்துள்ளது. பணபலத்தையும் படைபலத்தையும் பயன்படுத்தி நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றியால் திமுக அதிகார திமிரின் உச்சத்தில் உள்ளது. அதனால் மக்கள் விரோத திட்டங்களை திணிக்க துடித்துக் கொண்டிருக்கிறது. இதை தடுக்க விக்கிரவாண்டியில் திமுகவை வீழ்த்தி அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இன்னும் உறுதியாக இருக்க வேண்டும், குற்றவாளிகளை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். இனி வரும் காலங்களில் அரசுக்கு எந்தவிதமான கெட்ட பெயரும் ஏற்படாமல் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பல கோணங்களில் விசாரணை நடத்த வேண்டும். ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி பேச்சு அதிகரித்துள்ள நிலையில் படுகொலை சம்பவம் அரங்கேறியுள்ளது சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இன்னும் உறுதியாக இருக்க வேண்டும், குற்றவாளிகளை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும், போதைப் பொருட்களை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியிடம் நான் எந்த கோரிக்கையும் விடுக்காத நிலையில் என்னை கட்சியில் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என அவர் கூறுவது ஆணவத்தின் உச்சம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அதிமுகவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் எந்த அளவுக்கு விசுவாசமாக இருந்தேன் என்பதை ஜெயலலிதா பல சந்தர்ப்பங்களில் தெரிவித்துள்ளார். எனவே அதை பற்றி பேச பத்து தோல்வி பழனிசாமிக்கு தகுதி இல்லை. சுயநலத்துக்காக பல துரோகங்களை செய்த பழனிசாமி என் விசுவாசம் குறித்து பேச அருகதையற்றவர். அத்துடன் ஜெயலலிதா மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது என்று நான் சொன்னதற்கு காரணம் மக்களுக்கு சந்தேகம் இருந்ததால் தான். நீதிபதி ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் முன் ஆஜராகி என் விளக்கத்தை அளித்தேன். விசாரணை ஆணையம் குறித்து கருத்து தெரிவிக்கும் பழனிசாமி கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு குறித்து வாய் திறக்க மறுக்கிறார். இது மக்கள் மத்தியில் பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி உள்ளது என்றும் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். நில அபகரிப்பு தொடர்புடைய சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் ஹேமந்த் சோரனுக்கு கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் வழங்கிய ஜாமீனுக்கு எதிராக அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. பஞ்சாப் மாநிலம் குர்தாஸ்பூர் மாவட்டத்தில் பாசன நீரை பகிர்ந்து கொள்வதில் இரு பிரிவினரிடையே ஏற்பட்ட மோதலில் நான்கு பேர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். எட்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவுகிறது. மகாராஷ்டிர தலைநகர் மும்பையில் பெய்த தொடர் கனமழை காரணமாக மின்சார ரயில், விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சாலை முழுவதும் தேங்கிய மழை நீரால் நகரமே ஸ்தம்பித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் சந்தேஷ்காலி விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை எதிர்த்து மேற்கு வங்க மாநில அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றம் தனிநபர்களை பாதுகாப்பதில் மாநில அரசு ஆர்வம் காட்டுவது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது.